நல்லா இருக்கா?
எடுத்து பாருங்க. வச்சா நல்லா இருக்கு. வச்சா கிளியராக இருக்கு.
படிங்க.
VSVO HRM.
இப்போ
RNH RVNR.
அது இப்போவா இல்லை இப்போ நல்லா இருக்கா?
ரெண்டும் பெருசாக இருக்குது, வித்தியாசம் தெரியல. RN HRVNR.
எதில் பளிச்சுன்னு இருக்கு?
எடுத்து பாருங்க.
இதுலையா இல்லை இதுலையா?
இதில் படிச்சேன்.
இதில் பளிச்சுன்னு.
HVR SVH RN HRVNR.
அப்போ
RN HRVNR.
இதுவா? இதை எடுத்துட்டா நல்லா இருக்கா?
எடுத்துட்டா நல்லா இருக்கு.
இது வச்சா மங்குது பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
இப்போ இது வச்சா,
லைட்டாக ஷேடாக இருக்குது. எடுத்துட்டா கிளியராக இருக்கு.
இதை எடுத்துட்டா பெட்டராக இருக்கு.
இப்போ பெட்டராக இருக்கு.
இப்போ
நல்லா தெரியுது. RNHR VNR.
கிளியராக இருக்கீங்களா?
ம் ம் இதான் நல்லா இருக்கு.
இதுவா இல்லை இது நல்லா இருக்கா? இது
லைட் ஷேட்.
இப்போ ரெண்டு கண்ணால் பார்க்கும்போது கை எடுக்க
லைட்டாக அப்படியே டிம்னஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்படி சைடில் பார்க்கும்போது கிளியராக தெரியுது. ஸோ இது மட்டும் எனக்கு கொஞ்சம் எரிச்சல் இருக்க மாதிரியே தெரியுது. அது பார்த்துட்டே இருக்கணும்.
எரிச்சல் பார்க்க வேண்டாம், பார்வை பாருங்க. கண்ணை மூடி திறங்க.
RNH RVNR.
தெளிவாக இருக்கீங்களா? இது பிடிங்க. முதல் வரி பார்த்துக்கோங்க.
மேலையா? தெரியலையே. கிட்டத்தில் தான் எனக்கு தெரியுது.
பிறந்த வருஷம் கரெக்டாக தானே? 88 தானே?
ஆமாம் ஆமாம். அந்த கீழே இருக்கிறது தான் முக்கியமானவை. அதை தான் தெரியுது. கண்ணு.
37 வயசு தான் இருக்கு. 40 நான் ஃபஸ்ட்டு சொல்லட்டுங்க.
இதுலேருந்து தான் எனக்கு ஓவராலாக ரீடிங் ஸ்டார்ட் ஆகுது. ம் ம்
37 வயசு தான் இருக்கு. நமக்கு 40 வயசுல இருந்து தான் வந்து ரீடிங் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும்.
ம்
ஸோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி செக் பண்ண இடத்துல ரீடிங் கிளாஸ் தான் கொடுத்துருக்கு.
ம்
அது அவங்க வந்துட்டு அப்படி பண்ணக்கூடாது.
ஆ,
இப்போ இது 40 வயசோட பவர் தான் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தது.
அதனால தான் நான் அடிக்கடி அடிக்கடி யூஸ் பண்ணுறது இல்லை.
ஒரு வாட்டி யூஸ் பண்ணாலே அதில் இது ஆகிடும்.
பயம் இருந்தது.
இல்லை, ஒரு வாட்டி யூஸ் பண்ணாலே அதிலே இது ஆகிடும். இப்போ நம்ம இங்கே பாருங்க, எந்த வரி வரைக்கும் இந்த தூரத்தில் பிடிங்க, அகலமாக வைக்காதீங்க.
ம்.
எந்த தூரத்து எந்த வரி வரைக்கும் படிக்க முடியுது?
ஃபர்ஸ்ட் லைன் சுத்தமாக தெரியல.
எந்த வரி வரைக்கும் படிக்க முடியுதுன்னு மட்டும் சொல்லுங்க.
இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
N12 தான் படிக்க முடியுது.
ஆமாம்.
இப்போ
இதுதான் தெரியுது.
மேலே உள்ள வரி வரைக்கும்.
இதெல்லாம் லைட்டாக ஏதோ தெரியுது, ஏதோ எழுதியிருக்காங்கங்கிறது, பட் என்ன தெரியல. இதுதான் தெரியுது. முத்து நோயா முத்து நோய் அதுதான் தெரியுது.
சரி, ஒரு மருந்து போட்டு டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
மருந்து போட்டால் ஒரு என்ன சொல்கிற, ஒரு 3 நாளைக்கு மங்கலாக தான் இருக்கும்.
ம்
3 நாள் கழித்து மறுபடியும் நீங்கள் வர்ற மாதிரி இருக்கும்.
ம்
ஓகேவா?
ஓகே.
போட்டு மருந்து போட்டு செக் பண்ணிக்கலாம்ல. மருந்து போட்டால் 3 நாளைக்கு மங்கலாக இருக்கும். கிட்ட பார்வை தான் மங்கலாக இருக்கும். ஓகே தானே? வெளியில் உட்காருங்க.
அப்போ அவங்க கொடுத்துருக்க கண்ணாடி வந்து பவர் கண்ணாடி இல்லையா?
பவர் கண்ணாடினாலே அது பவர் தான். சும்மா எல்லாம் யாரும் கண்ணாடி கொடுக்க மாட்டாங்க.
அவங்க தலைவலிக்காக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
தலைவலி அப்படி இல்லை, அது இதுதான் தப்பாக தான் கொடுத்துருக்கு.
அகர்வால். ஓகே, அதான் ரீகன்சல்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இது ஏன் பைத்தியமா இது? பின்னாடி மாட்டிக்க, அதை விட அழகா. அப்படியே உட்கார் உட்கார். கண்ணாடி அது பவராம், அது போடக்கூடாதான். ம்
அரைச்ச கீழே விழுந்துச்சா ரத்தம் வர கண்ணாடியே ரத்தம் வரும்ல.
ம் ம்
கண்ணாடி அரைச்சி கீழே விழுந்தா கண்ணாடி ரத்தம் வந்தாதான் வரும்.
ரத்தமா? தண்ணி வேணுமா? பிஸ்கெட்டு? என்ன சொன்னாங்க இப்போ? ஏதோ புரிஞ்சிச்சா உனக்கு?
புரியல. பூஜை எல்லாம் முடிஞ்சு.
என்ன புரிஞ்சிச்சு?
பூஜை எல்லாம்.
நீ வேற வீடியோ எடுத்துக்கிட்டு நிற்கிற இப்போதான். என்ன பண்ண?